எங்களுடைய மன வளத்திற்கும் அவர் தான் ஆசிரியர் நான்லாம் இப்போ சேர்லேருந்து எந்திரிக்கல கையோணிக்க எந்திரிக்கிறேன் ஆசிரியர் அப்படியே வந்திருக்காரு அதனால் உடற்பயிற்சிக்கும் அவர்தான் ஆசிரியர் மூன்றுக்கும் அவர் தான் ஆசிரியர் இன்னைக்கு உலகம் போகிற என்ன பிரச்சனை பேசப்படுதுன்னா ஒரே ஸ்ட்ரெஸ்ஸுங்க டிப்ரெஷனுங்க ஏங்ஸைட்டிங்க அப்படின்னு சொல்லி இரத்த இந்த கார்பரேட் சாமியார்கள்லாம் காசு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன் நீங்க எந்த கார்பரேட் சிந்தனை படிச்சீங்கன்னா முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் தோழர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் இந்த எம்பி எலெக்ஷன் நடந்துட்டு இருக்க இந்தியா பூரா நடக்குது குறிப்பா சில தொகுதிகளை பற்றி நம்ம விசாரிப்போம் இப்ப எனக்கு ஆயிரம் வழக்கு தொகுதியில் தான் ஓட்டு டாக்டர் எழிலின் தோழர் கண்டிப்பா ஜெயிச்சிருவார் தெரியும் பட்டு எனக்கு கியூரியாசிட்டியெல்லாம் வந்து கோயம்புத்தூர் என்னாச்சு கோயம்புத்தூர் என்ன கோயம்புத்தூர் என்னாச்சு கோயம்புத்தூர் என்னாச்சுன்னு கேட்டிருப்போம் தூத்துக்குடி பற்றியெல்லாம் விட்டுருவோம் என்ன கண்டிப்பாக ஜெயிச்சுருவாங்க நமக்கு தெரியும் அந்த மாதிரி கோயம்புத்தூர் என்னாச்சுங்க அப்படின்னு கேட்டிருக்கல வடநாட்டில் பூரா என்ன கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னா கியா தூத்துக்குடிக்காக தூத்துக்குடிக்காகன்னு கேட்டுருவாங்க ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும் யாரோ ஜெயிச்சு வந்து போட்டுங்க இந்த அம்மா மட்டும் ஜெயிச்சு வரக்கூடாது உள்ள என்ன இவங்க ஒருத்தர் மட்டும் நாடாளுமன்றமே ஆட்டி வச்சிடறாங்க இல்லைங்க அவங்க தான் ஃபுல் லீடிங்கில் போயிட்டு இருக்கிறாங்க எல்லாருக்கும் டெபாசிட் போயிடு போடுறது கே போல்தாக ஜூத் போல்தாக ஜூத் போல்தாக நகி சச்சு போல்தாக சச்சு போல்தாகனா உண்மை கொஞ்சம் கொஞ்சம் இந்தி இந்தி படத்துல எல்லாம் நடிக்கிற தெரிஞ்சு வச்சிருக்கையா ஏன்னா அந்த காலத்தில் ராஜேஷ்க்கு நான் நடித்த படம் ஒன்று நாங்கள் ஸ்டூடெண்ட் சச்சா ஜூட்டா அப்படின்ட்டு அது சச்சானா உண்மை ஜூட்டானா பொய் அதை வச்சு அந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் தெரியும் ஏன்னா அது மக்கள் தலை எம்ஜிஆர் நடித்த நினைத்தறை முடிப்பவனுடைய ஒரிஜினல் பெர்சன் எம்ஜிஆர் ரசிகர்கள் இருக்கிறதுனால அதை தெரிஞ்சு வச்சுக்கிறது அதனால் அவங்களுக்கு வந்து அவங்க கனிமொழி அவர்கள் ஜெயிக்கிறது ஜூட்டா ஜூட்டா பொய்யா இருக்கக்கூடாதான் அப்படின்னு துடிக்கிறான் அங்கே இருக்கிற நகி நகி சச்சி போல்தாக சச்சி தாகேன்னு சொல்லி காலி பண்ணிட்டாங்க அவங்க அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்ச்சி ஒரு பெரு நம்மளுடைய பெருமைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லலாம் இரும்பு பெண்மணிகள் எல்லாம் சொல்லிட்டாங்க அதுக்கு முழு தகுதியானவர்கள் இது என்னென்னா இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இன்றைய காலகட்டத்தில் சினிமாவில் வந்து இந்த சென்சார் போடுங்கிறது நம்ம முத்தமிழ அறிஞர் தலைவர் கலைஞர் காலத்திலேருந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது பராசக்தியில் ஆரம்பித்து எங்கே நம்ம டைரக்டர் ப்ரொடியூசர் வந்திருக்காங்க சொல்லலாமான்னு தெரியல தோழர் சேதுதரான ஒரு படம் நடிச்சிருக்கேன் அது வரைக்கும் பெரிய பிரச்சனை பராசக்தியில் வெட்டப்பட்ட வசனங்கள் வந்து அளவில்லாத வசனங்கள் அதே மாதிரி அவர் எம்ஜிஆர் சார் படத்தில் மக்கள் தலைமை எம்ஜிஆர் படத்தில் அன்பேவாலை பார்த்தீங்கன்னா உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக்கொண்ட வேலை இல்லை அப்படின்ட்டு வாரி வரி இருக்கும் ஆனால் அதில் சென்சாரில் அந்த உதய சூரியனுங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி புதிய சூரியனின் பார்வையிலேன்னு வரும் அதே மாதிரி பெற்றாத்தான் பிள்ளையா படத்தில் மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் அப்படின்ட்டு வரும் அதை சென்சாரில் கட் பண்ணி மேடையில் முடங்கு திருவிக்கா போல்னு வரும் இதுலேயே திமுக நல்லா வளர்ந்துச்சு ஏன்னா லிப்பு கரெக்டாக தெரியும் அறிஞர் அண்ணா போல்னு பாடுவார்

ஏன்னா இதெல்லாம் என்னுடைய மாணவ பருவத்தில் நடந்தது எங்களுக்கெல்லாம் அந்த கோபம் வந்துரு பாரியா ரெக்கார்டு கேட்கிற உதய சூரியன் வார்த்தை வருது தேட்டரில் போய் கோயம்புத்தூர் ராயல் தேட்டரில் பார்த்தா புதிய சூரியன் வருது என்ன அயோக்கியத்தனம் பண்ணுறாங்க பாருங்கள் அப்படின்ட்டு இருக்குது இன்றைக்கி ஓடிடி பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு ரெகுலேஷன் தான் இருக்குது சென்சாருக்கு இங்கே வர மாட்டாங்க அதனால் வந்து ஒரு புதிய சிந்தனைகள் எல்லாம் சொல்கிறதுக்கு இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரொம்ப வாய்ப்புள்ள வசதியாக இருந்தது இன்றைக்கி வந்தோன்னே சொன்னாங்க தோழர்களில் பிரின்ஸு சொன்னார நினைக்கிறேன் நம்ம பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க ஆமாம் ஆ ஐயா ஆசிரியர் ஐயா சொன்னாங்க புன்ஸ் பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு இப்போ கூப்பிட்டா இன்னும் பரபரப்பாக இருக்கும் நாங்கள் அப்போ பெரியார் படம் ரிலீஸ் ஆகியிலேயே வந்து பெரிய பரபரப்பு வந்து தியேட்டர் முன்னாடி பெரிய கலாட்டா பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம் கலைஞர் சிஎம்மா இருந்ததுனால பயந்துட்டாங்க இப்பவும் அந்த பயம் இருக்குது இன்றைக்கும் வந்து நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் சிஎம்மா இருக்காங்க ஆனால் இப்போவாவது பெரியார் படுத்த டிஜிட்டலை டிஜிட்டல் பண்ணி வழியடில தயவுசெய்து இப்போவாவது தேட்டருக்கு முன்னாடி யாராச்சும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்க அப்போ தான் இருக்கு எங்கள் நாங்கள் வந்து எதிர்ப்பில் தான் வளருவோம் எங்களுக்கு எதிர்ப்பு இருந்தால் தான் நல்லா இருக்கு அமைத்தா எப்படிங்கிறது தான் நம்ம எங்களுக்கு மறியல் பண்ணணும் கைது பண்ணணும் அதெல்லாம் நடந்தால் தான் இருக்கும் ரொம்ப பயந்துட்டாங்க இப்போ அவங்களுக்கு சொல்ற ஆனால் எங்களுக்கு தெரியும் ஏன்னா தலைவர் கலைஞரை விட இவர் கொஞ்சம் வேகமான ஆள் இப்போ நம்ம சிஎம் அதனால் இருந்தாலும் பரவாயில்ல ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்கள் படமரையில் அப்படின்னு உங்களை கேட்டுக்கிறேன் இந்த பெரியார்களை விஞ்ஞானப்படு விஞ்ஞானமயப்படுத்திகிட்டு போகிறது வந்து இன்றைக்கி ரொம்ப அவசியமான விஷயமா இருக்குது ஏன்னா இன்றைய இளைஞர்கள்கிட்ட நல்லா போய் சேரணும் பட் இளைஞர்கள் வந்து இப்போ நிறையா பேர் வந்துட்டாங்க இன்றைக்கி யூடியூப்பு பிளாட்ஃபார்ம்ல எல்லாம் வந்து தோழர் மதிமாறன் மாதிரி ஆட்கள்லாம் பல வருஷமாக புண்ணியெடுக்கிறாங்க தோழர் அருள்மொழி அவர்கள் அதெல்லாம் கேட்டுக்கிறோம் இப்போ தான் ரொம்ப இளம் பெண்கள் மறுமதையும் நம்ம இங்கே தேடலில் இருக்கிறவங்க தான் எனவே ஒரு இது ஒரு சின்ன பொண்ணு போட்டு வருத்தையும் அவங்க பேர் என்னன்னு தெரியல எனக்கு அருமையா பேசுறாங்க அது மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு நம்ம இயக்குனர் சார் கிட்ட வந்து அவருக்கு மறுபடியும் ஒரு முறை நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பெரியாரா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு என்ன அவ்வளவு சிறப்பாக பண்ணியிருந்தாரு அவர் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் அதனால தான் வந்து அதை டீட்டெயிலாக படித்து அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுமோ அப்படி அழகாக ப்ரெசென்ட் பண்ணாங்க இன்றைக்கி இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ஒரு நிகழ்ச்சியில் எந்த முக்கியமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் பெரியார் திடல் என்ற தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கல்லூரியில் ஒரு மாணவனாக இருக்கும் என்னை தவறாமல் அடைப்பதற்கு என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்